சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ரிஷப ராசியினருக்கான மாத பலன் என்ன என்று பார்ப்போம். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உடன் பிறப்புகளால் நன்மைகள் அநேகம் ஏற்பட்டு மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகளால் இவர்களிடம் பிரயாணத்தில் அனுசரித்தும் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து செல்வதால் நன்மை ஏற்படும். தர்க்கங்களை தவிர்ப்பதும் கோபத்தை அறவே ஒழித்து இணக்கமாக செயல்பட்டால் நன்மை கிட்டும். பணம், பொன், வைர நகைகள், ஆடை ஆபரணங்கள், விலை உயர்ந்த பொருட்கள் இந்த ஜூன் மாதத்தில் சேரக்கூடும். அடமான கடன் தாராளமாக கிட்டும். பூமி, நிலம், வீட்டிற்கான செலவுகள், பராமரிப்பு செலவுகள், முதலீடுகள் என்று செய்து மகிழ்வீர்கள். குழந்தைகள் கல்விக்காக குடும்பத்தை விட்டு வேற்றிடம் செல்லக்கூடும். தாயார் உடல்நிலை மருத்துவ ஆலோசனையின் பேரில் மேம்படும், மன நிம்மதி கிட்டும். குலதெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலம், அதிர்ஷ்டங்கள் இவர் இவற்றால் சற்று நிம்மதி ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ ஆலோசனை படும் ஏற்படும் பொழுது ஆலோசிக்காமல் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று உடலை ஆரோக்கியமாக பேணுவது அவசியம். மாமன், பங்காளி இவர்களிடம் பிரச்சனை வேண்டாம். கடன் கொடுத்தவர்களிடம் விவாதம் செய்யாமல் இருக்கவும். பின்பகுதியில் கிட்டக்கூடும். நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகள் இவர்களுடனும் உல்லாச பிரயாணங்கள், சா தினசரி பிரயாணங்களிலும் ஜாக்கிரதையாக செல்வது அவசியம். இரவு பிரயாணத்தை முற்றிலும் தவிர்க்கவும். திடீர் விபத்து, பொருள் களவு போது போகுதல், உடைமைகளை தவற விடுதல், ஞாபக மறதி, அவமான கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். இந்த ஜூன் மாதம் ரிஷபராசி அன்பர்கள் ஜாக்கிரதையாக இருக்கவும். மூத்தோர், தந்தை, உடல் நலிவுற்றோர் இவர்களுக்கு மரண கண்டம் சம்பவிக்கலாம். இதனால் ரிஷபராசி நேயர்கள் வருத்தம் அடையக்கூடும். வேலை பளு அதிகரிக்கக்கூடும். நிம்மதியற்றும் தடை தாமதங்களால் வீண் அலைச்சல் ஏற்படும். பொறுமை அவசியம். ஞாபக மறதி, தொழிலில் வியாபார மந்தம், கஷ்ட நஷ்டங்கள் இவற்றை தாங்கிக் கொள்ளவும்.
பின்பு வரும் காலங்களில் சரி செய்யலாம், ஈடுகட்டி சமாளிக்கக்கூடும். அரசியல் வெற்றி செய்திகள் பேசி மகிழ்வீர்கள். அரசியலில் ஆதாயங்கள் ஏற்பட்டு உதவிக்கரம் நீட்டுபவர்கள் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடும். அதனால் உங்களுக்கு சில வேலைகள் அவர்களால் செய்து முடிக்கலாம். பெண்களால் நல்ல ஆதாயங்கள் கிட்டும். அவர்களுடைய ஆலோசனை ஏற்று நடப்பதால் நல்வழி பிறக்கும். செலவுகள் குறிப்பாக குழந்தைகள் படிப்பிற்காகவும் வேற்று இடங்கள் செல்வதால் செலவுகள் செய்து தாராளமாக செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். புண்ணிய கோயில், தீர்த்த யாத்திரைகள், பிரயாணங்கள் செய்து மகிழ்வீர்கள்.